தமிழ் cinema வின் வரலாற்றில் இரு பெரும் முக்கிய நடிகர்களாக வலம் வந்தவர்கள் எம் ஜி ராமச்சந்திரன் மற்றும் நடிகர் திலகம் sivajiganesan. அந்த காலகட்டத்தில் தமிழ் cinema வை ஆட்டி படைத்த இரு பெரும் ஜாம்பவான்கள் என்றுதான் கூற வேண்டும். அந்த அளவிற்கு இருவரும் நடிப்பின் மூலம் மக்களுக்கு பல செய்திகளை கொடுத்துள்ளார்கள். மேலும் இவர்களை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கொண்டாடினார்கள். தமிழ் cinema வில் இப்பொழுது விஜய், அஜித், ரஜினி, கமல் போன்று அப்பொழுது எம் ஜி ஆர் மற்றும் சிவாஜி என்றுதான் கூறுவார்கள். தமிழ் cinema விற்காக இவர்கள் ஆற்றிய பங்கு ஏராளம். திரையில் மட்டும் நடிகர்களாக இல்லாமல் நிஜ வாழ்க்கையிலும் நடிகர்களாக இருக்க வேண்டும் என்று இருவரும் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இருவரும் cinema வில் கதைகளை தேர்ந்தெடுத்து நடிப்பது என்பது தனித்துவமாக இருக்குமாம். அந்த வகையில் எம் ஜி ஆர் தனக்கென தனியாக ஒரு வரைமுறையை வைத்திருந்தார். அதனால்தான் sivajiganesan நடித்திருக்கும் ஒரு சில படங்களின் சாயலை அவர் தேர்ந்தெடுக்காமல் இருந்திருக்கின்றார். அதனை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். sivajiganesan Parasakthi என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். sivajiganesan பல சரித்திரம் மற்றும் புராண படங்களில் நடித்திருக்கின்றார். அந்த வகையில் சரித்திர வீரர்களின் கதாபாத்திரங்களான மனோகரா, ராஜராஜ சோழன், வீரபாண்டிய கட்டபொம்மன், கர்ணன் போன்ற பல திரைப்படங்கள் வசனத்திற்காகவே பெயர் பெற்றவை. மேலும் விடுதலை போராட்ட வீரர்களான கட்டபொம்மன், வ உ சி, வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன் போன்றவர்களின் வேடங்களை ஏற்று நடித்து மக்களுக்கு வீரர்களின் தியாகத்தையும் உணர்த்தினார். மேலும் அவர் புராண படங்களில் நடித்து வந்தார். இந்த படங்களின் மூலம் அவர் மக்களிடையே பெரும் வரவேற்பு பெற்றிருந்தார். திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், திருவருட்செல்வர் போன்ற பல புராண படங்களில் நடித்து அந்த படத்தின் மூலமும் மக்கள் மத்தியில் பிரபலம் அடைந்தார். மேலும் மதுப்பிரியராக சிவாஜி பல படங்களில் நடித்துள்ளார். இவ்வாறாக பல படங்களில் நடித்து மக்கள் மத்தியில் பிரபலம் அடைந்த நடிகர் திலகம் எம்ஜிஆரோடு இணைந்து கூண்டுக்கிளி என்ற திரைப்படத்தில் ஒன்றாக நடித்திருந்தார். எம் ஜி ஆர் சதிலீலாவதி என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். அதன் பிறகு மலைக்கள்ளன் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் மக்களிடையே பிரபலம் அடைந்தார். அதன் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் என்ற திரைப்படத்தின் கதாநாயகனாக நடித்தார். அடுத்து ரிக்ஷாக்காரன் படத்தில் சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை பெற்றார். உலகம் சுற்றும் வாலிபன் போன்ற பல படங்களில் நடித்து மக்கள் மத்தியில் பிரபலமானார். இதில் கவனித்தோம் என்றால் எம் ஜி ஆர் எந்த ஒரு புராண கதைகளிலும் நடித்திருக்க மாட்டார். மேலும் புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்ற எந்த ஒரு காட்சியிலும் அவர் நடிக்க மறுத்தார். ஏனெனில் எம் ஜி ஆர் திராவிட கொள்கைகளை பின்பற்றி வந்தார். இறை நம்பிக்கைக்கு எதிராக திராவிட கொள்கை இருந்ததால் அவர் சாமி படங்களில் நடிக்கவில்லை. மேலும் மக்களுக்கு மூட நம்பிக்கை மற்றும் கெட்ட பழக்கங்களை ஊக்குவிக்கும் படங்களிலும் நடிக்கக்கூடாது என தனக்குத்தானே விதிமுறை போட்டிருந்தார். அதனால் பேய் படங்கள், மது, சிகரெட் அருந்துவது போன்ற காட்சிகளையும் நிராகரித்தார்.